ஐஷ்க், ஐன் ஷீன் காஃப். இஷ்க் என்பதை நாம் இன்று தமிழிலே சொல்வதாக இருந்தால் காதல் என்று சொல்லலாம். உண்மையிலே ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அந்த முஃமினுடைய உள்ளம் அல்லாஹுடைய நேசத்தால் நிறைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் எவற்றையெல்லாம் விரும்புகிறானோ அவற்றை அந்த உள்ளம் நேசிக்கக்கூடிய உள்ளமாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு பிடிக்காதவை அந்த உள்ளத்திற்கு வெறுப்புக்குரியதாக மாற வேண்டும். இது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா வலியுறுத்தக்கூடிய ஓர் அம்சமாக காணப்படுகிறது. இருந்தாலும் கூட மனிதன் தன்னுடைய உள்ளத்தை பல நோய்களால் நிறைத்து அல்லாஹுடைய நேசத்தை புறந்தள்ளி அல்லது அதை குறைத்து தன்னுடைய உள்ளத்தை நோயுள்ள உள்ளமாக மாற்றிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலேதான் மனித உள்ளங்களிலே ஏற்படக்கூடிய மிக மோசமான ஒரு நோய் தா உல் இஷ்க் என்று சொல்லக்கூடிய இந்த காதல் நோயாகும். இதை பற்றி இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, அரபு மொழியிலே இஷ்க் என்பது, காதல் என்பது திருமணத்தோடு தொடர்பாக ஒரு பெண்ணை, அதாவது மனித ஒரு மனிதன் தன்னுடைய அந்த உணர்வை ஒரு பெண்ணோடு அல்லது ஒரு சிறுவனோடு பயன்படுத்துவதற்காக உபயோகிக்கப்படக்கூடிய ஒரு சொல்தான் இஷ்க் என்பது என்று சொல்கிறார்கள். அதாவது இவர்கள் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் இவ்வாறு சொல்வதன் மூலம் எதை நாடுகிறார்கள் என்றால், ஒரு அசிங்கமான ஒரு நிலையில்தான் இந்த காதல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நல்ல நிலையில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுவதில்லை. உதாரணமாக ஒரு மனிதன் அல்லாஹுவை நேசிப்பதற்கு இஷ்க் என்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. அல்லாஹுவை நேசிப்பது மஹப்பத் தான். சில எக்ஸ்ட்ரீமான சூஃபிகள் இப்னு அரபி, இப்னு சபியின் போன்ற மிக வழிகட்ட மிக மோசமான சூஃபிகள் அல்லாஹுவை நேசிப்பதற்கு இந்த இஷ்க் என்கிற சொல்லை பயன்படுத்துவார், இறை காதல் என்று பயன்படுத்துவார்கள். ஆனால் அது பொருத்தமான ஒரு பிரயோகம் கிடையாது. இந்த காதல் என்பது அசிங்கமான ஒன்று என்று சொல்கிறார்கள். அதே போலதான் ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை அல்லாஹுக்காக நேசிக்க வேண்டும். ஒரு ஆலிமை நாம் நேசிப்பது உதாரணமாக, ஆலிமை நேசிப்பதற்கு நாம் அந்த ஆலிமை நான் காதலிக்கிறேன் என்று சொல்வது பொருத்தமானது இல்லை என்பதை இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த கூற்றின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷேக் முனஜ்ஜித் அவர்கள் இன்று சமுதாயத்தில் காணப்படக்கூடிய இஷ்க், இந்த காதல் தொடர்பாக அதை வகைப்படுத்துகிறார்கள். நாம் இந்த இஷ்கை நான்கு வகையாக பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். ஒன்று, ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிப்பது. ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிப்பது, இதுதான் பரவலாக உள்ளது. பெரும்பாலும் முதல் நிலையில் இருக்கக்கூடியது இந்த வகையான காதல் தான் என்பதை சொல்கிறார்கள். இரண்டாவது வகை, பெண்கள் ஆண்களை காதலிப்பது. பெண்கள் ஆண்களை காதலிப்பது. மூன்றாவது வகை, ஆண்கள் ஆண்களை காதலிப்பது. நான்காவது வகை, பெண்கள் பெண்களை காதலிப்பது. இப்படியாக நான்கு வகை காதல்கள் இருக்கின்றன. இதிலே ஆண்கள் ஆண்களை காதலிப்பதை பொறுத்தவரையில் இதிலே சில இடங்கள் அனுமதிக்கப்பட்டதாக மாறும். எப்படி என்றால், ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி அவள் மீது ஏற்படக்கூடிய காதல், அது முறையாக ஒழுங்குபடுத்தப்படுமாக இருந்தால் அதில் தப்பில்லை. இப்போ ஒரு பெண் மீது ஒரு பெண்ணை பற்றி சொல்லுகிறார்கள், அவர் திருமணம் முடிக்கிற வயதில் இருக்கிறார். அந்த பெண்ணை பற்றி சொல்லும்போது அந்த பெண்ணில் ஒரு ஈர்ப்பு அவருக்கு ஏற்படுகிறது. அந்த பெண்ணுடைய வீட்டாரிடம் போய் அதை பேசுகிறார் என்றால் இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். அதே போல ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புவதையும் இந்த நிலையில் நாம் வைத்து பார்க்கலாம். அதாவது ஒரு பெண் ஒரு ஆண் திருமணம் கேட்டு வரும்போது அந்த ஆணை பார்க்கிறாள், பிறகு அவன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அதை தன்னுடைய பெற்றோரிடத்தில் வெட்கமாகவோ அல்லது வேறு கோணங்களிலோ வெளி வெளிப்படுத்தி திருமணத்திற்கு உடன்படுவது என்பது. இது அல்லாமல் டைம் பாசிங், மற்ற இன்றைய நடைமுறையில் இருக்கக்கூடிய முறையில் நாம் பார்க்கும்போது இது தடை செய்யப்பட்ட அந்த இஷ்குக்குள் வரக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஆண்கள் ஆண்களை காதலிப்பது என்கிற நிலை அண்மை காலங்களிலே மிக அதிகமாகி கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இரண்டு ஆண்கள் ஒருவர் ஒருவரை காதலிப்பது, பிறகு அவர்கள் ஓரின சேர்க்கை அல்லது ஆண் ஆண் திருமணம் என்கிற ஒரு மிக மோசமான மிக பாரதூரமான குற்றத்திற்குள் போய் விழுவதை பார்க்கிறோம். அதே போலதான் பெண்கள் பெண்களை காதலிப்பது என்கிற விஷயமும் இன்று லெஸ்பியனிசம் என்று சொல்லக்கூடிய மிக மோசமான ஒன்றுக்கு இட்டு செல்வதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஒருவரை காதலிக்கிறார் எனும் போது அதற்கான சில அடையாளங்களை ஷேக் முனஜித் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்று, யாரை அவர் காதலிக்கிறாரோ அவரோடு நீண்ட நேரம் உட்கார வேண்டும் என்று விரும்புவது, அதே போல அவர்களுடைய உறவுகளை ரகசியமாக வைத்துக் கொள்வது, இதுவும் ஒரு காதலுக்குரிய ஒரு அடையாளம். ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவர் ஒருவரை காதலிக்கிற போது அது தொடர்பாக அந்த ஆண் தன்னுடைய நண்பர்களிடமோ அல்லது பெற்றோரிடமோ வெளிப்படுத்த மாட்டார். ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொன்னால் அல்லாஹுக்காக உள்ள ஒரு நட்பாக இருக்குமாக இருந்தால் சொல்லுவார்கள், இவர் எனக்கு தெரியும், இவர் மார்க்க ரீதியில் இன்ன உறவு இருக்கிறது, நல்ல நிலை என்று வீட்டிலே வெளிப்படுத்துவார்கள். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுடைய உறவுகளை மறைக்க முயற்சி செய்வார்கள், மறைத்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் தன்னுடைய உறவை, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு உள்ள, ஒரு பெண் ஒரு ஆணோடு உள்ள உறவை மறைத்து நடந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் காதலிக்கிறார்கள் என்பது அர்த்தமாகும் என்று இதை பரவலாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இவர்கள் பேசும்போது அவர்களுடைய அந்த வார்த்தைகள் அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக அமைவதை பார்க்கிறோம். அதே போல கூடுதலாக அவர்களோடு இருக்க வேண்டும் என்கிற உணர்வு மனதிலே ஏற்படு ஏற்படுவது, இவைகளெல்லாம் காதல், ஒருவர் ஒருவரை காதலிக்கிறார் என்பதற்குரிய அடையாளங்களாக காணப்படுகின்றன என்று ஷேக் முனஜித் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த காதல் என்பது ஒரு மிக மோசமான பாரதூரமான நோய் என்பதில் இரண்டாவது கருத்து நடுநிலையான சிந்தனையாளர்கள் யாருக்குமே இருக்க மாட்டாது. ஒருவர் காதலிப்பதனால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளில் மிக பாரதூரமான ஒன்று, அவர்கள் குஃப்ரிலே விழுந்து விடக்கூடிய, இணை வைத்தலில் நிராகரிப்பில் விழுந்து விடக்கூடிய ஒரு மிக ஆபத்தான நிலை உண்டாகும். காதலிப்பதனால் ஒரு மனிதன் ஷிர்கில விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பாக இமாம் இப்னுல் கையிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் ஜவாபுல் காஃபி என்கிற புத்தகத்தில் நூற்றி ஐம்பதாவது பக்கத்தில் விபரமாக தெளிவுபடுத்துகிறார்கள். இமாம் இப்னுல் கையிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் அல் ஜவாபுல் காஃபி என்கிற புத்தகத்திலே இது தொடர்பாக சொல்லும்போது, அதாவது காதல் தொடர்பாக சொல்லும் போது அது பல வகைப்படும். தாரத்தன் யகூனு குஃப்ரா, சில நேரங்களில் அது நிராகரிப்பாக குஃப்ராக மாறிவிடுகிறது. ஏனென்றால் ஒருவர் த யாரை நேசிக்கிறாரோ அவர் நேசிக்கக்கூடிய அந்த நபரை அல்லாஹுக்கு நிகராக ஆக்கிவிடுகிறார். எப்படி என்றால் அல்லாஹுவை நேசிப்பதைப் போல அல்லது அல்லாஹுவை நேசிப்பதை விட அதிகமாக அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறார். சுப்ஹானல்லாஹ், இது யதார்த்தமாக இன்று பார்க்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா, ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுவை கடுமையாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான், மிக கடுமையாக. ஆனால் இந்த காதல் என்கிற நோயில் வீழ்ந்தவர்கள் யாரை அவர்கள் காதலிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹுவை போன்று அல்லது அல்லாஹுவை விட அதிகமாக நேசிக்கிற ஒரு நிலை வருகிறது. எப்படி என்றால் அதை பற்றியும் இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் சொல்லும்போது, அன் யுகத்திமல் ஆஷிகு ரிதா மஅஷூகிஹி அலா ரப்பி, அதாவது ஒருவர் ஒருவரை நேசிக்கிறார், அவர் ஆண் பெண்ணை நேசிப்பதாக இருக்கலாம், பெண் ஆணை காதலிப்பதாக இருக்கலாம். இந்த நேரத்தில் அல்லாஹுடைய விருப்பத்தை விட யாரை இவர் நேசிக்கிறாரோ காதலிக்கிறாரோ அவருடைய விருப்பத்தை முதல்நிலைப்படுத்துவது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய விருப்பத்தை முதல்நிலைப்படுத்துவதை விட இவர் காதலிக்கக்கூடியவர்களுடைய விருப்பங்களை முதல்நிலைப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் தெளிவாகவே அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் என்பதை இமாம் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காதலினால் ஏற்படக்கூடிய ஆக ஆக ஆபத்தான விஷயம் ஷிர்கிலே இந்த மனிதன் போய் விழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இரண்டாவதாக, ஒருவன் ஒருத்தியை அல்லது ஒருத்தி ஒருவனை காதலிக்கிற போது அவர்கள் அந்த குறிப்பிட்ட நபரை அடைந்து கொள்வதற்காக எது வேண்டுமென்றாலும் செய்வார்கள். சுபஹானல்லாஹ், சில நேரங்களில் சூனியம் என்கிற இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய, இஸ்லாத்தை உடைத்தெறியக்கூடிய நவாக்கிதுல் இஸ்லாம் என்ற அந்த பகுதியில் ஒன்றாக கருதப்படக்கூடிய அடையாளப்படுத்தப்படக்கூடிய சிஹரை கூட செய்கிறார்கள். வெறுமனே இது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. ஒரு பெண்ணை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அவள் மீது ஏற்பட்ட காதல் அவனை சிஹருக்கு போக வைக்கிறது. ஒரு மனிதன் சிஹர் செய்ய போகிறான் என்றால் அவன் குஃப்ரிலே போய் விழுகிறான்.
சாஹிர் என்பவன், சூனியக்காரன் என்பவன் காஃபிர் என்பதில் இரண்டாவது கருத்து கிடையாது. அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிற ஒரு காரியத்தை செய்கிறான். அதே நேரத்தில் சாஹிரிடம், ஒரு சூனியக்காரனிடம் ஒருவர் செல்வது என்பதும் மிக ஆபத்தான ஒரு பாவமாக, மிக பாரதூரமான ஒரு பாவமாக இருக்கிறது. இந்த காதல் என்ன செய்கிறது என்றால் இந்த நிலைக்கும் அவனை ஆஹ் கொண்டு சேர்ப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்தது, ஒரு முஃமினுடைய நாக்கு, அவனுடைய இதயம் எப்போதுமே அல்லாஹுவை திக்ரு செய்வதிலேதான் கவனம் செலுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லா யஸாலு லிசானுக ரத்பன் பிதிக்ரில்லா, அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் உன்னுடைய நாவு ஈரமாக இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல ஒரு முஃமினுடைய இதயம் அல்லாஹுடைய திக்ரால் நிறைந்து போயிருக்கும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. ஆனால் சில நேரங்களில் இந்த காதல் நோயில் வசப்பட்டவர்கள் அவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹுவை நினைப்பதை விட கூடுதலாக அவர்கள் காதலிக்கக்கூடியவர்களை நினைக்கிற ஒரு மோசமான நிலை உண்டாகுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல காதலிக்கிற ஒருவனுடைய உள்ளம் ஒரு வகையான வேதனைக்குள்ளாகிறது. அதாவது மிஸ் பண்ணுவது, அதற்காக ஃபீல் பண்ணுவது, அழுவது, உள்ளத்தை போட்டு வருத்துவது போன்ற மிக மோசமான பாரதூரமான பாதிப்புகளும் இதனால் ஏற்படுகின்றன. அதே போல ஒருவர் காதல் நோயில் விழுந்து விட்டால் சில நேரங்களில் அவருடைய துனியாவையும் அவருடைய தீனையும் அவர் இழக்கக்கூடிய நிலை ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் தொழுகை பாதிக்கப்படுகிறது, குர்ஆன் ஓதுவது பாதிக்கப்படுகிறது, கிளாஸுக்கு செல்வது பாதிக்கப்படுகிறது. சில நேரங்களில் அவர்கள் இரண்டு பேரும் சந்திக்கிற நிலைகளிலே பாவங்கள் அதிகமாக இடம்பெறுவதற்கான வழிகள் திறந்து விடப்படுகின்றன. இவ்வாறு காதல் நோய்க்கு வசப்பட்டவர்கள், அகப்பட்டவர்கள் தீனையும் துனியாவையும் இழக்கக்கூடிய ஒரு பாரதூரமான நிலையும் இதன் மூலம் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த காதல் நோய்க்கு உள்ளானவர்கள் அவர்களுடைய இமேஜ் மக்கள் மத்தியிலே டேமேஜ் ஆகுவதை பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இப்போ அவர்களுடைய அந்த அஃபேர், அவர்களுடைய அந்த தொடர்பு மக்கள் மத்தியிலே பிரபல்யம் அடைகிற போது அதனால் அவர்களுடைய கண்ணியம், கௌரவம் என்பது பாதிக்கப்படுகிறது. அதே போல இந்த ஹராமான தொடர்பின் மூலம் சில மோசமான மனிதர்கள், அதே மோசமான மனிதர்களுடைய நிலை, இந்த காதலிப்பது என்பது ஒரு மோசமான நிலை. அதற்குள் சிலர் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு பெண்ணை காதலிப்பது, அவளுடைய சொத்துக்களை அவளுடைய பொருளாதாரத்தை அதன் மூலம் சுரண்டுவது, இப்படி ஒரு டீம் இருக்கிறார்கள். அல்லது சில பெண்கள் இருக்கிறார்கள், ஆண்களை காதலித்து கொண்டு அவர்களுடைய சொத்துக்கள் பொருளாதாரங்களை சூறையாடுவது, இப்படியான பாதிப்பும் இதனால் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த காதல் என்கிற நோய் உச்சகட்டம் அடைகிற போது அதை அடைய முடியாத சூழ்நிலைகளில் தற்கொலைக்கு இவர்கள் செல்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை சினிமா, ஆஹ் அதுபோல இந்த ஜாஹிலியத்தான சமூக அமைப்பில் உள்ள சில வாலிபர்கள் எடுத்துக்காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களால் அந்த காதலை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில் இரண்டு பேரும் ஆஹ் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட நிலைமை முற்றி விடுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆஹ் இந்த காதல் நோய்க்குள் அகப்பட்டு அவர்கள் திருமணம் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருகிற போது அவர்கள் பிறகு வேறு தம்பதிகளாக, அதாவது வேறு அவன் வேறு ஒருத்தியையும் அவள் வேறு ஒருவனையும் திருமணம் முடித்து அதற்கு பிறகு இவர்களுடைய இந்த அஃபேர்ஸ் ஆரம்பத்தில் இருந்த தொடர்புகள் தெரிய வருகிற போது அவர்கள் மத்தியிலே குடும்ப வாழ்க்கையில் நிறைய முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் உண்டாகி டைவோர்ஸ்லே விவாகரத்திலே நிறைய திருமணங்கள் போய் முடிவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த காதலித்து திருமணம் முடிக்கிறவர்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்க்கிற போது குடும்ப வாழ்க்கையில் கூடுதல் முரண்பாடுகளோடு வாழ்கிறவர்கள் காதல் திருமணத்தின் மூலம் இணைந்தவர்கள். அவர்களுக்கிடையில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். ஏனென்றால் இந்த காதல் என்கிற நோய் என்பது ஒரு நயவஞ்சகமான ஒன்றாகும், நிஃபாக்கான ஒன்றாகும். இப்போ இந்த நோயிலே அகப்பட்டிருக்கிறவர்கள் ஒன் சைடாகத்தான் பிஹேவ் பண்ணுவார்கள். அதாவது அவர்களிடம் இருக்கிற நல்ல பகுதி மட்டும்தான் அவர்களுக்கிடையில் வெளிப்படும். அப்போ வெளிப்பட்டு அது ஒரு வருடம், சிலர் ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள் வரை இப்படி பாசிட்டிவாகவும் அவர்களுடைய நல்ல பகுதியை மட்டும் காட்டி வாழ்ந்து கொண்டிருந்து விட்டு திருமணம் முடித்த பிறகு இயல்பாக வாழ ஆரம்பிப்பார்கள், யதார்த்தமாக வாழ ஆரம்பிப்பார்கள். அந்த நேரத்தில் இவர்களுடைய ஒவ்வொரு நெகட்டிவான விஷயங்களும் ஒரு பாரதூரமாக மிக பயங்கரமாக ஆளுக்காள் மாறி தென்படும். இந்த நேரத்திலும் அவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஃபித்னாக்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த காதல் நோயிலே அகப்படுகிறவர்கள் தங்களுடைய புத்தியை முழுக்க முழுக்க இழந்து விடுவார்கள். அவர்கள் லாஜிக்கலாக திங்க் பண்ண மாட்டார்கள், ரீசனபிளாக யோசிக்க மாட்டார்கள். வெறுமனே அவர்கள் ஒரு பைத்தியமாகத்தான் செயற்படுவார்கள். நான் நினைத்ததை அடைய வேண்டும் என்ற இந்த மனநிலைக்கு தள்ளப்படுகிற போது இதனால் பல பாரதூரமான விளைவுகளுக்கு அவர்கள் செல்வதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்கள் விடிய விடிய விழித்து கொண்டிருப்பார்கள். சில நேரங்களில் கூட தூங்குகிற சகோதரியை, அதாவது ஒரு பெண்ணாக இருந்தால் கூட அவர்களுடைய தங்கைகள் தூங்குவார்கள், சகோதரிகள் தூங்குவார்கள், அவர்களை கூட பொருட்படுத்த மாட்டார்கள். சில நேரங்களில் இது அவர்களுடைய புத்தியை மறைத்து, இப்ப இந்த காலத்திலே வீடியோ கால் கலாச்சாரம் இருக்கிற இந்த காலத்திலே தன்னுடைய வீட்டில் உள்ள தன்னுடைய சகோதரிகள் போன்றவர்களை வீடியோவிலே அடுத்த சைடு காண்பிப்பது, அதுபோல இந்த நான் தன்னுடைய சகோதரிகளுடைய போட்டோஸ்களை அவனுக்கு அனுப்பி வைப்பது, இப்படியான பாரதூரமான விஷயங்கள்ல ஈடுபட, ஏன்னா மூளை அவர்களுடைய ஒரு ட்ரை ஆகி விடுகிறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நேரங்களில் இப்ப நம்ம இன்று நாம நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம் சகோதர சகோதரிகளே, சில பெண்கள் காதல் வயப்பட்டு இந்த காதல் நோயில் மூழ்கி தன்னுடைய புத்தியை இழந்த நிலையில் அவளுடைய காதலனுக்கு தன்னுடைய அனைத்தையும் அவர்கள் திறந்து காட்டுகிறார்கள். வீடியோ கால் மூலம் எல்லாமே காண்பிக்கப்படுகிறது. அதிலே மறுதரப்பில் உள்ளவன் ரெண்டு நோக்கங்கள், ஒன்று சேஃப்டி, இன்னும் ஒன்று என்ஜாய்மெண்ட். இதற்காக வேண்டி அவளை அவன் வீடியோ ரெக்கார்ட் செய்து கொள்கிறான் மறுபக்கத்தில், அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறான். பிறகு இவள் அவன் வேண்டாம் என்ற ஒரு நிலைக்கு வரும்போது அவற்றை அவன் வைத்து மிரட்டுகிறான். அதற்கும் அவள் க செவிமடுக்காத போது அதை அவன் ரிலீஸ் பண்ணுகிறான், சோசியல் மீடியாக்களிலே ரிலீஸ் பண்ணுகிறான். இந்த நேரத்தில் அவளுடைய மானம் மட்டுமல்ல, அவளுடைய குடும்பத்து மானமும் போய்விடுகிறது. இது ஒன்று. இரண்டாவது, அவளுக்கென்று இன்னும் ஒரு லைஃப் உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நிறைய சம்பவங்கள் இருக்கின்றன. இந்த விஷயத்தை மறைத்து திருமணம் முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு ஏற்கனவே அவள் காதலித்த அந்த கயவன் இவளுடைய போட்டோஸ், வீடியோஸ் எல்லாவற்றையும் இவளுடைய கணவனுக்கு அனுப்பி வைக்கிறான். இதன் மூலம் விவாகரத்தாக கூடிய பல காட்சிகளை இன்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த காதல் என்பது ஏற்படுத்துகிற மிக மோசமான நோய்களிலே ஒன்றுதான், அவர்களுடைய புத்தியை மழுங்கடிக்க செய்து விடுகிறது. இவ்வாறான பாரதூரமான விளைவுகள் இந்த காதலில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய சமுதாயத்தை இந்த நோயிலிருந்து பாதுகாக்க வேண்டும், நம்மையும் நாம் பாதுகாக்க வேண்டும். என்றால் இந்த காதல் இஷ்க் என்கிற இந்த நோய் வருவதற்கு வயது கிடையாது.
ஸ்டேட்டஸ் கிடையாது. திருமணம் முடித்தவர்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். இன்று இதையும் நாம் சமூகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திருமணம் முடித்தவர்களும் காதல் வயப்படுகிறார்கள். இதிலே ஷைத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடிய மார்க்கத்தோடு தொடர்பானவர்களும் இந்த நோய்க்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. எனவே அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த நோயிலிருந்து நம்முடைய உள்ளத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நோய் ஆபத்தான நோயாகும், அசிங்கமான நோயாகும். இந்த நோய் ஏன் ஏற்படுகிறது? அதே போல இந்த நோயிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், இதற்குரிய பரிகாரம் என்ன என்பன போன்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உள்ளங்களை பாழாக்கக்கூடிய அனைத்து அம்சங்களிலிருந்தும் நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக்கி வைப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.